இளந்தமிழே!
கவிதையை இயற்றியவர்
சிற்பி பாலசுப்பிரமணியம். செம்பரிதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். தம் கைகள் அதனைப் போல் சிவந்து நோக தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவை எல்லாம் வியந்து பாட எம் மருமை செந்தமிழே உன்னை எல்லாம் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயே. மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய். பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய்சிலிர்க்க தமிழ்க்குயிலே கூவி வா வா. கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென்தமிழே சீறி வா வா.